ஒரு ஹதீஸை கேட்கிறார். எங்களில் ஒருவர் தினந்தோறும் தலைவாரி கொள்வதையும் தான் குளிக்கும் இடத்தில் சிறுநீர் கழிப்பதையும் அல்லாவின் தூதர் தடை செய்தார்கள். அபூ ஹுரைரா அறிவித்து அபூதாவூதில் இடம்பெற்ற இந்த ஹதீஸ் சரியானதான்னு கேட்கிறார். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஒரு செய்தி ரெண்டு விஷயங்களை உள்ளடக்கினா இருக்கிறது. அந்த குளிக்கிற இடத்துல சிறு குளத்தில் குளிக்கிறான்னு வைங்களேன், அதில் யூரின் போகலாமா? அதில் போகக்கூடாது. ஏன்னா நம்மளை குளிக்கிற இடம், அதையும் குறித்து கொள்ளும். அல்லது குளம் மாதிரி இல்லாமல் ஒரு பாத்ரூமில் இருக்கணும்னு வைங்க, அங்கனே யூரின் போயிட்டு அங்கனே குளிச்சிங்கன்னா அந்த யூரின் தெரிச்சு என்ன செய்யும், அது வரக்கூடியதாக இருக்கும். அது மண்ணில் இருக்கும்போது. இப்போ உள்ளதில் என்னென்னு கேட்டால் அது யூரின் வந்து பாத்ரூமில் கழிக்கிறதுனால அதுக்கெல்லாம் அந்த கப்பு மாதிரி வச்சிடுறாங்க. அந்த தண்ணி அதில் இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் போய் கலந்து அப்படியே போயிட்டு இருக்கும், அது ஒன்றும் பா பாதிக்காது. அந்த மாதிரி மண் தரை மாதிரி உள்ள ஒரு பாத்ரூமில் கு குளிக்கும்போது செஞ்சீங்கன்னா அதில் யூரின் இருக்கும், அதில் போட்டு தண்ணியை ஊற்றும் போது அந்த தண்ணியோட இது கலந்து நம்ம மேலே வந்துருங்கிற இப்படி நல்ல ஒரு அர்த்தம் அதில் இருக்கிறதுனால அந்த கருத்தில் சர்ச்சையே கிடையாது. அந்த கருத்து புகாரி முஸ்லீம் உள்பட எல்லா நூல்கள்லையுமே வந்திருக்கிறது, அது பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டு செய்தியில் இன்னொரு செய்தி இருக்குல்ல, அதுதான் கேள்விக்குரியது முக்கியமாக. அது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு நாளும் தலைவாரி கொள்வதை ரசூல்லா தடுத்தார்கள். டெய்லி சீவக்கூடாது தலையை வந்து, அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒருக்கா கூட தலை சீவக்கூடாதுன்னு வருது. தலையை சீவுறது கூட இன்னைக்கு தலையை சீவணும்னு சொன்னால் தலைமுடியை வாடுறது, தலைமுடியை வாரணும் என்று சொன்னால் ஒரு நாள் கழிச்ச பிறகுதான் மறுபடியும் ஒரு அடுத்த நாள் கூட செய்யக்கூடாதான். ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் செய்யணும். அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் தலைமுடி வாரணும் என்கிற கருத்தை அது தருகிறது. அந்த ஹதீஸ் இருக்கிறது. இந்த இன்னொரு இதே கருத்துப்பட இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னா, அஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி தரஜுலி இல்லா ஹிப்பன், ஒரு நாள் விட்டு ஒரு நாளை தவிர தலை வாரக்கூடு வாருவதை ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இன்னைக்கு தலை வாரிட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், ரெண்டு நாளைக்கு தலை வாரவே கூடாது, அதுக்கப்புறம் தான் தலை வாரணும் சீவணும், தலை சீவுறது அப்படிங்கிற கருத்துப்பட இதுவும் அபுதாவுதில் தான் வருகிறது. நீங்கள் சொன்னதும் அபுதாவுதில் தான் வருகிறது. ரெண்டு ஹதீஸ் வருகிறது. இந்த ஹதீஸ் சரியானதை தான் கேட்குறீங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது சனதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சரியான சனது தான். இதன் அறிவிக்கிறவர்கள் என்ற பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு சஹாபி, அப்புறம் வந்து ஹுமைதுல் ஹுமைதுல் ஹிம்யரி, அவர் நல்ல ஆள். அவரிடமிருந்து அறிவிக்கிறவர் தாவூத் இப்னு அப்துல்லா, அவரும் நம்பகமான ஒரு ஆள். அவரிடமிருந்து அறிவிப்பவர் ஜுஹைர், அவரும் நம்பகமான ஒரு ஆள். அவரிடமிருந்து அறிவிப்பவர் வந்து அகமது இப்னு யூனுஸ், அவரும் நம்பகமான ஆள். அவர் தான் அபுதாவுதுக்கு சொல்கிறார். அப்போ இதில் உள்ள அந்த நீங்கள் சொன்ன அந்த ஹதீஸில் உள்ள அறிவிப்பாளர் வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் எல்லாருமே இது சரியான ஹதீஸ்ன்னு தான் குறிப்பிடவும் செய்வாங்க. கீழே என்ன செய்வாங்க, இது ஆத்தனிக்கான செய்தி போட்டிருப்பாங்க. நம்ம அதை மட்டும் பார்க்கறதை விட்டுட்டு இது சம்பந்தமாக இந்த கான்செப்டில் தான் ரசூல்லாவுடைய போதனை இருந்துச்சான்னு நீங்கள் பார்க்கணும்ல. இதை ஒன்று மட்டும் வச்சுக்கிற கூடாது, இதை வச்சுக்கிறணும் சரியான ஹதீஸ் சரி. அப்போ இப்படி இருக்குமே என்று சொன்னால் இந்த தலைமுடி சம்பந்தமாக இதுக்கு வந்து டைம் நிர்ணயிக்க முடியுமா? நான் கேட்குறேன், பொதுவான ஒரு போதனையில் கேட்குறோம். தலையை நம்ம வாரிட்டோம்னு வைங்களேன், வாரணும்னு சொன்னால் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தொடவே கூடாதுன்னா தலை வாரத்துக்கு அவசியமே இல்லையே. பயங்கரமாக ஒரு காத்தடிக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா அப்படி களைஞ்சு போயிடும், பரட்டை மாதிரி போயிடும். ஆ ரெண்டு நாள் ஒன்றும் ஆகலை, அப்படி பரட்டை இருக்கக்கூடாதுன்னு தடை இருக்கா இல்லையா? இது வந்து நேரம் நிர்ணயித்து செய்கிற காரியமா? தலை வாருவது என்பது தேவைக்கு செய்கிறது தான். தலை வாருதல் வந்து ஒரு நாளைக்கு தலை வாரிட்டு ஒரு நாள் முழுசும் களைஞ்சு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு ஏசி ரூமில் இருந்தான்னு வைங்க, அவன் அதை போய் மறுபடியும் மறுபடியும் வார வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் வந்து ஒரு பைக்கில் போகக்கூடியவனாக அல்லது வேகமாக ஓடுற ஓடக்கூடியவனாக நடக்கக்கூடியவனாக ஒரு கடை கண்ணியில் வேலை செய்யக்கூடியவனாக இருந்தான்னு சொன்னால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் களைஞ்சு போயிடும். அந்த தலையை என்ன தான் சீவிக்கிட்டு போனாலும் கூட தலையாட்டும் போது, குனியும் போது, நிமிரும் போது, அது தலைக்கு நேராக ஃபேன் ஓடும் பொழுது என்ன செஞ்சிடும், அது களைஞ்சு போயிடும். ஆ களைஞ்சாலும் ரெண்டு நாள் ஆகணும். நான் கேட்குற தலை வாறுதல் என்பது இவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா செய்யணும் என்கிற மாதிரியான ஒரு செயலா, அல்லது அந்த தேவைப்படும் போது செய்கிற ஒரு செயலான்னு சிந்திக்கணுமா இல்லையா? தேவைப்படும் போது செய்கிற ஒரு செயல். ஒரு மனிதனுக்கு அரை மணி நேரத்திலேயே மீண்டும் தலை வாரக்கூடிய நிலை வரும். ஆனால் அவன் பரட்டு மாதிரி போயிடுவான். பெரிய வேகமாக பைக்கில் போனான்னு வைங்க, ஹெல்மெட்லாம் போடாமல் போனான்னு வைங்க, அப்படி முடியலாம், அப்படி அப்படி ஒரு பரட்டை மாதிரி போயிடும். வந்து வெளியே வந்தவுடனே தலையை அது சீப்பை வச்சுக்கிட்டு வேறு இருப்பாங்க, சீப்பு சொல்கிறாங்க, ஆ ரெண்டு நாள் ஆகணும் அப்படின்னா. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து பரட்டையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? பரட்டை தலையாக இருக்கக்கூடாது என்ற ஒரு விஷயமும் நமக்கு இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், மண்கானலஹு ஷாருன் ஃபல் யுக்ரிம்ஹு, யாருக்கு வந்து தலையில் முடி இருக்கிறதோ அவன் அந்த முடியை வந்து நல்ல மதிப்பாக நல்லா நல்லா ஒரு அழகு முறையில் வைத்துக் கொள்ளட்டும்ங்கிறாங்க ரசூல்லா. இதுவும் ஹதி இதுவும் அபு இதுவும் அபுதாவுதெல்லாம் வருது. எப்படி வருது? மண்கானலஹு ஷாருன், யாருக்கு முடி இருக்கிறதோ, தலையில முடி இருக்கிறதோ, ஃபல் யுக்ரிமுஹு, அது நல்ல மதிக்கத்தக்க வரையில வைத்துக் கொள்ளணும்னு அர்த்தம் பார்த்தா ஆ நல்லா இருக்குது அப்படி வச்சுக்கணுமா? நல்லா இருக்குன்னு வச்சுக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? அழகா வாரியை படிஞ்சு பரட்டியா இல்லாமல், செதறி கிடக்காம, கண்ணா பின்னாண்டு இல்லாமல், திப்பியா இல்லாமல் அப்படி அப்படி இருக்கிறது தானே மரியாதையா இருக்கிற அந்த முடிக்கு உள்ள மரியாதை. அப்போ முடியை வந்து மரியாதையா வச்சுக்கிறங்கன்னு ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், மண்கானலஹு ஷாருன் ஃபல் யுக்ரிமு, இதுவும் ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு செய்தி. அப்போ தலைமுடி வச்சிருந்தா அதை கண்ணியமா வைங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது கண்ணியமா இருப்பதுதான் நல்ல அளவுகோல். கண்ணியத்துக்கு வந்து நாள் குறிக்க இயலுமா? சில இந்த காலத்தில் என்ன செய்யறாங்கன்னா அந்த தலையில வந்து அந்த முடி இந்த ஒரு இது மாதிரி சேர்க்குறாங்க, ஒரு நுரை மாதிரி. அதை சேர்ச்சாங்கன்னு வைங்க, அப்படியே படிஞ்சு கிடக்கும். எவ்வளோ பயங்கரமான காத்தடிச்சாலும் ப செதறாது. ஒரு வாரத்தை கூட குளிக்காம மட்டும் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாரம் ஆனாலும் அந்த முடி என்ன செய்யாது, காற்றுல பறக்காது. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு வாரம் கழிச்சு கூட செஞ்சுக்கிடலாம். அளவு என்ன, ஒரு நாள் அரை நாள், இது ஒரு நாள் அரை நாள்னு தீர்மானிக்கிற விஷயமா இது, அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு செய்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். ரெண்டு விதமான கருத்து ஹதீஸில் வருது. அப்படி வர்ற இடத்துல நீங்கள் என்ன முடிவு எடுக்கணும்னா, எதை ரசூல்லா சொல்லி இருப்பதற்கு அதிக பொருத்தமானது, எது ஏற்றது, இதை சொல்லியிருப்பாங்களா அதை சொல்லியிருப்பாங்களான்னு ஒரு வரும் என்று சொன்னால், எந்த கருத்து வந்து பிராக்டிக்கலாகவும் நம்ம புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையிலும் இருக்கிறதோ அதைத்தான் ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. இது ஏதோ புரிந்து உணர்வுல ஏற்பட்ட ஒரு தப்பா இருக்கும் தானே எடுத்துக்கொள்ளணும். அப்ப இன்னும் இன்னும் சொல்ல போனா ரசூல்லாட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறாரு. ரசூல்லா சொல்றாங்க, யாருடைய பல தடவை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான், யாருடைய உள்ளத்துல ஒரு கடுகளவுக்கு பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கம் போக மாட்டான் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, ஒரு மனுஷன் வந்து அவனுடைய செருப்பு அழகா இருக்கணும், அவனுடைய ஆடை அழகா இருக்கணும், அவனே அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறானே, அதெல்லாம் பெருமையான்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்க, அதெல்லாம் பெருமை இல்லை. எப்படி கேட்கிற, இன்ன ரஜுல யுஹிப்பு ஐயக்கூன சௌபுஹு ஹசனன் வனாலுஹு ஹசனத்தன், அவனுடைய உடை அழகா இருக்கணும்னு ஒருத்தன் விரும்புறான், செருப்பு அழகா இருக்கணும்னு விரும்புறானே, இது பெருமையில வருமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல்லா என்ன பதில் சொல்றாங்கன்னா, இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாவே ஒரு பேரழகன், யுஹிப்புல் ஜமால், அழகா இருக்கிறத தான் விரும்புறான் அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்கள் அழகாக இருப்பதை வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் ரசூல்லா சொன்னாங்கன்னா, அழகு எதுல இருக்குது? மனிதனுடைய அழகு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அழகுடைய முதலே வந்து அந்த மயிருன்னு சொல்றாங்கல்ல, முடி கேவலமா, அந்த முடியில தான் இருக்கிறது. அந்த அழகை எங்க வருது? முடியை வச்சு தான் அழகையை தீர்மானிக்கிறாங்க. ஒருத்தன் வழுக்கைய போனா அவனை வந்து ஒரு அழகற்றவன் என்று ஆக்கிடுறாங்க. பெண்களுக்கு உலகான முடி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அழகு இல்லாம குறைஞ்ச அழகு குறைந்த ஒரு பெண்ணாக போயிடுறாங்க. அழகு என்பதை முதல் இடத்தில் அழ அழகு என்பதுடைய முதலிடமாக அந்த தலையில் இருக்கிற முடிதானே இருக்கிறது. அது அழகாத்தானே இருக்கணும், அது அழகா தானே விரும்புகிறான். அப்போ அழகா இருக்கிறத விரும்புகிறான் என்பதில் வந்து அந்த முடி அழகா இருக்கணுங்கிறது ஒரு முக்கியத்துவமானதா, அல்ல ரெண்டு நாளைக்கு ஒருக்க அழகா இருந்தா போதுங்கிறது அதுல வருமா? அப்ப அந்த ஹதீஸ்ல டெய்லி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நீ வந்து தலை வாரணும்னு அந்த ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ் சொல்லுது. டெய்லி செய்யக்கூடாது. ஒரு ஒரு நாளைக்கு பத்து தடவை செய்யறது மாதிரி உள்ளது கூட ஏன்டா ஒரே சீப்பும் கையுமா இருக்கணும் கூட ஒரு கேள்வி கேட்டால் ஒரு நியாயம் இருக்கு. இதுல என்ன வருதுன்னா, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு தான் நீ சீவனுங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் நீ தலை வாரணும், டெய்லி பண்ணக்கூடாது. டெய்லினா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒன்று விட்டு ஒரு நாள் தான் பண்ணணும். வெள்ளிக்கிழமை தலை வாரனா ஞாயிற்றுக்கிழமை தான் அடுத்து நீ தலை வாரணுங்கும் போது நாற்பத்தெட்டு மணி நேரம் ஓடி போயிடும். அப்போ ஒரு மனுஷன் தலை வாரிட்டு படு தூங்குவானே, அப்போ கூட முடி களைஞ்சிருமே. டெய்லிங்கிறதுல வந்து ஒரு பகல் ஒரு இரவு வருமே. காலையில தலை வாரிட்டான், சரி படுத்துட்டான். காலையில் படுத்துட்டு என்ன செய்யறான், காலையில எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது தலையில அவன் படுத்திருக்கும் போது அந்த முடி அதே மாதிரி இருக்குமா? சீவுனான்ல அதே கண்டிஷன்ல அதே அழகுல அதே ஸ்டைல்ல அதே மாதிரி இருக்குமா? களைஞ்சிருக்குமா? தூங்கி எந்திரிச்சா களைஞ்சிரும்ல. அப்ப டெய்லியாவது தலைவாரத்தான்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க.
டெய்லி தலை களைய தூங்கும் போது கண்டிப்பாக களையுமா இல்லையா? அப்படி கண் கண் அதை கவனமாக இருக்க முடியும்? முடியாது. அப்போ இன்னைக்கு இப்போ காலைல ராத்திரி ப மத்தியானம் தலை தலை வாரிட்டு படுத்துட்டான், காலைல எந்திரிக்கிறான், அப்படி பை மாதிரி பரட்டையாக தான் இருப்பான். அப்போ என்ன அங்கே அவசியம் ஏற்படுது? தலைவாரணுங்கிற ஒரு அவசியம் ஏற்படுதா இல்லையா? ஆ, பண்ணாதே. அப்போ உங்களை அழகாக இருக்க சொல்லி அல்லாஹ் விரும்புகிறான்னு ரசூலா ஒரு பக்கம் சொல்கிறாங்க, முடிய நல்லா அழகாக வச்சுக்கிறங்கன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அம்மா இந்த போதனைக்கு மாற்றமாக இருக்குது. இந்த போதனை எப்படி இருக்கு? ஆ, ரெண்டு நாள் ஆகணும், அழகுனா நீ பார்க்க தேவையில்லை, ரெண்டு நாளைக்கு ஒரு தான் சீப்பை கையில் எடுக்கணும் அப்படின்னு. அது இது சரியான அதிசயமாங்க கேட்டீங்கன்னா அறிவிப்பாளர் மட்டும் பார்ப்பாங்களே தவிர, நம்ம ஒரு செய்தியை சொல்கிறோம்னு சொன்னால் நபி அதை பற்றி மற்ற என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க என்று பார்த்து இதை சொல்லி இருப்பாங்களா? இது ப்ராக்டிக்கலுக்கு உள்ளது ஒரு ஏற்ற ஒரு அறிவுரையாக இருக்குமா? ப்ராக்டிக்கலாக இப்படி ஒருத்தனுக்கு அறிவுரை செஞ்சு ஐம்பது பேர் பரட்டையாக தான் தெரிவாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் தலைவாரணும்னு போட்டு விட்டீங்கன்னா எல்லாருமே பரட்டையாக தான் இருப்பான். ஏன்னு கேட்டால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பரட்டையாகாமல் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்போ மனிதன் அழகற்றவனாகவே தான் சமூகத்தை நடமாடணும். அப்போ அழகா இருங்கப்பா, நான் ஸ்டைலாக இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒருத்தர் வர்றாரு, பரட்டையாக வர்றாரு, ரசூல்லாட்ட வர்றாரு. அப்போ என்ன கேட்குறாங்க ரசூல்லா, ஏன்பா இவருக்கு வந்து தலையை படிய செய்யக்கூடிய அமா எஜிது ஹாதா மாயு சக்கின் பிஹி ஷாரஹு அப்படி வருதுன்னு கேட்டால் நசையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் வருகிறாரு, சாயிரர் ராசி, தலை களைந்தவராக வர்றார், ரசூல்லாட்ட வர்றாரு, தலைமுடி களைந்த நிலையில் வருகிறார். அப்ப ரசூல்லா என்ன கேட்டாங்கன்னா, அம்மா எஜுது ஹாதா, இவருக்கு கிடைக்கவில்லையா, மாயு சக்கினு பிஹி ஷாரஹு, தலையை படிய செய்யக்கூடியது, அது சீப்பு கிடைக்கலையாங்கிறாங்க. அது சீப்போ எண்ணெயோ தலையை படிய வைக்கக்கூடியது ஒன்று இருந்தாலும் கிடைக்கலையா, ஏன் இப்படி பரட்டையா வர்றாருங்கிறாங்க. அப்ப ரசூல்லா என்ன கேட்கல, உன் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சா உனக்கு, எப்போ சீவுன அப்படியா கேட்டாங்க. பரட்டையா இருக்கக்கூடாதுட்டாங்க. பரட்டையா இருத்தல் என்பதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடுவா இருக்கு. பரட்டையா இருத்தல் என்பது ரெண்டு மணி நேரத்துலையும் வரும், மூணு மணி நேரத்துலையும் வரும், பத்து மணி நேரத்தில் கூட வரும். அப்போ பரட்டையா இருக்கக்கூடாதுங்கிறது பேசிக்கா, ரெண்டு நாளுங்கிறது பேசிக்கா? ரெண்டு நாள் பேசிக்கா இருந்தால் இவர்கிட்ட அதை கேட்டிருப்பாங்களே, நீ எப்போ தலை சீவுன, முந்த நாள் சீவுன அப்போ பரவாயில்ல, நேத்தான் சீவுன அப்போ பரட்டையா இருந்துக்க, நேத்தான் சீவிருக்கணும், ரெண்டு நாள் ஆகலை, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகலை, அதனால இதே பரட்டையா இன்னொரு நாளைக்கு ஓட்டிக்கன்னு சொல் சொன்னோம்னு சொல்ல அப்படியே சொன்னாங்க. பார்க்குறாங்க, பரட் பரட்டை சரியில்லை, அவ்வளோதான். அப்போ பரட்டை என்பதுக்கு வந்து ரெண்டு நாளில் வரும் என்பது எந்த ஒரு லாஜிக்காவது ஏற்றுக்கிறதா? ஒரு மனிதனுடைய தலைமுடி களைவதாக இருந்தால் இரண்டு நாள் எடுக்கும். அல்லது தலையை சீவிட்டான் என்று சொன்னால் ரெண்டு நாளைக்கு அதை அப்படியே அதே மாதிரி பிடிச்சி வச்ச மாதிரி இருக்கும். அது கூந்தல் கொண்ட போட்டவனுக்கு வேண்டா இருக்கும். ஆனால் முடிச்சு போட்டாங்கன்னு வைங்க, அப்படி போட்டு அதே மாதிரியே இருக்கும். அந்த கூந்தல் கொண்டை போடுறது இல்லாதவங்களுக்கு பரட்டை எத்தனை இந்த இந்த மாதிரி இந்த மனிதன் மாதிரி வந்துருவாங்கல்ல. அதனால நீங்க சொல்லக்கூடிய ஹதீஸு சனதி என்கிற வகையில் எடுத்தால் அது சரியான ஹதீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, எல்லாம் அந்த கரெக்டான ஆளுக்கு தான் இருக்கிறாங்கன்னு. அதனுடைய கருத்து என்ன? ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் சீவணும்னு கருத்தாகுது. அப்படி என்றால் தலை களைந்தாலும் பரட்டையா போனாலும் பங்கரையா போனாலும் ரெண்டு நாளைக்கு இடையில செய்யாதுன்னு அர்த்தம் வருமா இல்லையா? அப்படி ரசூல்லா சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா வேறு மாற்று ஆதாரம் கிடைக்காட்டி சரி அப்படித்தான் ரசூல்லா சொன்னாங்கன்னு எடுத்துட்டு போயிடலாம். நம்ம என்ன செய்யணும், அதை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் போய் பார்க்குறோம். ஏய் தலைமுடி எவ்வளோ த முடின்னு வைக்காத, வச்சா ஒழுங்கா வை, கண்ணியமாக வையுங்கிறாங்க. அல்லாஹ் வந்து அழகத்தான் விரும்புகிறான்னு வேற சொல்கிறாங்க. அதே மாதிரி பரட்டையா இருக்கிறியப்பா உன்னை படிய செய்வதற்கு ஒன்றும் கிடைக்கலான்னு வேற கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா வந்து இந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ஒரு அறிவுரையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் தலையை சீவணும் என்று சொல்வது என்பது ஒரு அழகான முறையில் மனிதன் நடக்கணும் என்பதற்கு எதிரானது. மனிதன் தோற்றத்தில் அழகிய வடிவத்தில் இருக்கணும்னு இருக்குல்ல, அதுக்கு நேர் மாத்தமான கருத்து இது. அதனால வந்து இது இந்த கருத்தை வந்து யாரோ ஒருத்தர் அந்த அறிவிப்பாளர்ல ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு, அது அந்த சஹாபி பேர் கூட வரல, இருந்தாலும் சஹாபின்னு அவர் சொல்லிட்டார். நபியிடம் தோழமை கொண்டிருந்த ஒருவர் சொன்னார் என்று வருது. அந்த ஒருவர் யார், அவருடைய புரிந்து கொள்ற திறன் என்ன, என்னத்தை புரிஞ்சாரு என்னங்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சஹாபிகளை பொறுத்தவரைக்கும் யாருன்னு தெரியாட்டாலும் நம்பகமானதுன்றுவாங்க. வேற ஆட்களா இருந்தா தான் அவர் யாருன்னு தெரியணும்பாங்க. சஹாபின்னு சொல்லிட்டார்ல வேற என்ன கூட சஹாபின்னு எல்லாரும் நம்பகமானவர்ன்றுவாங்க. அதனால இந்த ஹதீஸ் சஹின்னு நம்மளும் சொல்றோம். சஹீஹா இருந்தாலும் இதுக்கு மாத்தம் போட்டு இருக்கு. இது வந்து ரசூல் சொன்ன அறிவுரை மாதிரி தெரியலையே. இப்படி ஒரு அறிவுரை சொன்னீங்கன்னா மனுஷன் வந்து அழகாவே இருக்க மாட்டான். எந்த ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அதுவே பெண்களா இருந்தா, பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு பழைய தலை விரிச்சு பேய் மாதிரி இருக்காங்கன்னு வைங்க, அது வந்து அப்படி ஆயிருமா இல்லையா? தலைமுடி அப்படி ஆயிருமா இல்லையா? ஆணும் பெண்ணுக்கு ரெண்டு பேருக்கு தான் அந்த கட்டளை. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் சீவணும்னு. அப்படி இருந்தால் அவ அவளை பார்த்து ஒரு கணவன் ரசிப்பானா? இப்படி பேய் மாதிரி தலை விரிச்சிருக்கிறான், என்னங்க இவனை நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகலைங்க அப்படின்னு சொன்னாலே ஆனால் அவளுக்கு அவளோட ஒரு அவளை ரசிப்பான ஒரு கணவன்? நாற்பத்தெட்டு மணி நேரமா கணக்கு, அழகு கணக்கா? அழகுதானே கணக்கு. அப்போ அழகுதான் அடிப்படைங்கிற ஒரு விஷயத்துக்கு டைம் செட் பண்ணாங்க ரசூல்லான்னு சொன்னீர்களே ஆனால் அது கண்டிப்பாக சொல்லி இருக்க மாட்டாங்க. உங்க சனது சரட்டு, அது சனது அது அப்படிங்கிற விட்டுணுமே தவிர அது ஏற்க நபி சொன்னதாக இருக்க முடியாது. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும்.